Peranbu serial July 28 இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. சண்மதியும் கார்த்திக்கும் அப்படியே வண்டியில் போயிட்டுருக்காங்க. அந்த டைமில் சண்மதி எனக்கு கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருக்குது, காஃபி ஷாப் போயிட்டு போகலாம் அப்படின்னு சொல்ல சரின்னு கார்த்திக்கும் காஃபி ஷாப் போகிறாங்க. பின்னாடியே ஷாம் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு ரெண்டு பேரை செட் பண்ணி சண்மதி கார்த்திக் ரெண்டு பேரும் உண்மையான லவ்வர்ஸ் தானா அப்படிங்கிறத இந்த கேமராவில் ஷூட் பண்ணி எனக்கு அந்த டீட்டெயில்ஸை கொடுங்க, அதே மாதிரி அவங்களுக்கு எந்த வித சின்ன டவுட் கூட வராத மாதிரி ரெண்டு பேரும் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்ப சரின்னு ஒரு லேடியும் ஒரு ஜென்னும் கேமரா தூக்கிட்டு போகிறாங்க. நாங்கள் ஒரு யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்கோம், இந்த மாதிரி யங் லவ் கப்புள்ஸை செலக்ட் பண்ணி இந்த வீக்கெண்டில் ஒரு ப்ரோக்ராமாக போடுவோம், அதுக்கு நீங்கள் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ண ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல சரின்றாங்க கார்த்திக். சண்மதி அப்படியே என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்காங்க. சரிங்க சார், நீங்கள் இவங்களை பார்த்த அந்த நிமிஷம் உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு அதை முதல்ல சொல்லுங்கள் அப்படின்னு அந்த லேடி கேட்க கார்த்திக் ரொம்ப ஃபீல் பண்ணி சண்மதியை பற்றி ரொம்ப புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. சார், உலகத்தில் யாருமே இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி ஃபஸ்ட் டைம் பார்த்ததை பற்றி பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க சார், இப்போவே நீங்கள் ஒரு ப்ரப்போஸ் பண்ணுங்கள், நீங்கள் எப்படி அப்போ ப்ரப்போஸ் பண்ணீங்களோ அதே மாதிரி ப்ரப்போஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்ல கார்த்திக் இதை விட நல்ல சந்தர்ப்பம் இனி நம்மளுக்கு கிடைக்காது, இப்போவே சண்மதி கிட்ட ப்ரப்போஸ் பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட்டில் இருக்கிற ஒரு ரோஸ் எடுத்து சண்மதி கிட்ட I love யூன்னு சொல்லி கொடுக்குறாங்க. சண்மதியும் அப்படியே சிரிச்சுக்கிட்டு வாங்கிக்கிறாங்க. என்னடா இவன் உண்மையாகவே ப்ரப்போஸ் பண்ணுற மாதிரியே பேசுகிறானே, என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை, வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சண்மதியும் வாங்கிடுறாங்க. சூப்பர் சார், சூப்பர் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீக்கெண்டில் இந்த ப்ரோக்ராம் வரும், நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதை பார்த்தா ஷாம் ரொம்பவே கடுப்பாயிறாங்க. அந்த டைமில் சண்மதி கார்த்திக்கை ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கலான்னு போகும்போது ஷாமை பார்த்துட்றாங்க. ஓ, ஷாம் இருக்கிறனால தான் நீங்கள் இந்த மாதிரி ப்ரப்போஸ் பண்ணீங்களா, பரவாயில்ல கார்த்திக், உங்களுக்கு இருக்கிற டேலண்ட்டுக்கு நீங்கள் சினிமாவில் ஹீரோவாக கூட நீங்கள் ஆக்ட் பண்ணலாம், செம்ம ஸ்மார்ட் கார்த்திக் நீங்கள் அப்படின்னு சண்மதி சொல்ல, ச்சே போச்சே, இந்த டைம் ஆச்சு எப்படியாவது சண்மதி கிட்ட சொல்லிடலான்னு பார்க்கும்போது இப்படி ஆயிடுச்சு, பரவாயில்ல, இதை விட நல்ல சந்தர்ப்பம் வேறு ஏதாவது கிடைக்கும்னு யோசிக்கிறாங்க கார்த்திக். சரின்னு ரெண்டு பேரும் வெளியே போய் காரில் ஏறி போகும்போது சண்மதி கையில் வச்சுருந்த ரோஸை அப்படியே கார் கிளாஸ் வழியாக வெளியே போட்டுறாங்க. இதை பார்த்தா ஷாமுக்கு பயங்கரமாக டவுட் வந்துடுது. அது எப்படி ஒரு லவர் ப்ரப்போஸ் பண்ணி கொடுக்குற ரோஸை எந்த பொண்ணுமே வெளியே போட மாட்டாங்க, ஆனால் இவ எப்படி போட்டா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்து சண்மதியோட வீட்டுக்கு போகிறாங்க. அப்போது ஷாம் தயங்கி தயங்கி நின்றுட்டுருக்க ராஜி பார்த்து, என்ன ஷாம் உள்ளே வாங்க, ஏன் அங்கேயே நின்றுட்டீங்க அப்படின்னு சொல்லி உள்ளே கூப்பிட்ட ஷாமும் உள்ளே போகிறாரு. அப்படியே ஒரு தயக்கத்தோடையும் ஒரு குழப்பத்தோடையும் இருக்காரு ஷாம். இதை பார்த்த ராஜேஸ்வரி, உன்னோட சிரிப்புங்க, உன்னோட பேச்சுங்க, நீ நார்மலாக துரு துருன்னு இருப்பியா, ஆனால் இன்றைக்கி ஏன் இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்க நடந்த எல்லா விஷயத்தையும் ஷாம் வந்து சொல்கிறாங்க. அடைச்ச இந்த பொண்ணு இப்படியா பூவை தூக்கி போடணும், சரி சமாளிப்போம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு, ஒரு சில பொண்ணுங்களுக்கு ஒவ்வொரு பூ பிடிக்காது ஷாம், அதனால கூட தூக்கி போட்டிருக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்ல, நீங்கள் சொல்கிறது நியாயமாக தான் இருக்கு ராஜிமா, ஆனால் என்ன தான் பிடிக்கலனாலும் ப்ரப்போஸ் பண்ண பூவை அப்படி யாருமே தூக்கி போட மாட்டாங்க, எனக்கு அதுலேருந்து தான் ரொம்ப டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்ல, சரி அந்த டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்கு நான் ஒரு யோசனை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜிமா ஒரு பிளான் போட்டு கொடுக்குறாங்க. ஷாமு இது சூப்பர் ஐடியா ராஜிமா, ரொம்ப thanks Rajima அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஷாம் வந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கு அடுத்தது ஷண்மதியும் கார்த்திக் ரெண்டு பேரும் காரில் போகிறாங்க. செமையாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு ரொம்ப ஸ்மார்ட்டாக ரெண்டு பேரும் போயிட்டுருக்காங்க. அப்போது கார்த்திக் சண்மதிக்கிட்ட என்ன விஷயமா நம்ம போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை அந்த ஷாம் ஒரு பார்ட்டி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கான், அதுக்கு நம்ம ரெண்டு பேர்த்தையும் வர சொல்லியிருந்தான், அதனால தான் போயிட்டுருக்கோம் அப்படின்னு சண்மதி சொல்ல, என்ன சண்மதி சொல்கிறீங்க எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை கார்த்திக் அந்த ஷாமுக்கு இன்னும் நம்ம ரெண்டு பேர் மேலே இருக்கிற டவுட் போகல போல இருக்குது, அதனால தான் ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்கான், அதனால தான் நானும் இந்த பார்ட்டி அட்டன் பண்ணலான்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னு சண்மதி சொல்ல, அப்போ இன்னும் அந்த ஷாம் நம்பலைனா இப்போ என்ன பண்ண சொல்லுவாங்க, ஒரே ஐஸ்கிரீம் வாங்கி ரெண்டு பேர்த்தையும் சாப்பிட சொல்லுவாங்களோ, ஒரு கூல்ட்ரிங்க்ஸில் ரெண்டு பேர்த்தையும் ஸ்ட்ரோ போட்டு குடிக்க சொல்லுவாங்களோ, இல்லை அதுக்கும் மேலே கையில் ஏதாவது கிஸ் பண்ண சொல்லுவாங்களோ அப்படின்னலாம் கார்த்திக் கேட்டுட்ருக்க. கார்த்திக் இதெல்லாம் அவன் ஆசையா இல்லை உங்கள் ஆசையா, இது எதுவுமே அவன் யோசிச்சிருப்பான்னு தோணல, ஆனால் நீங்கள் யோசிச்சிருப்பீங்கன்னு தோணுது அப்படின்னு சண்மதி சொல்லிட்டு இருக்க. இல்லை சண்மதி இன்னும் அந்த ஷாம் நம்பலன்னா அப்போ இந்த மாதிரி தானே ஏதாவது ஒன்று இருக்கும் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, அதுவும் சரிதான் போய் பார்ப்போம் அப்படிங்கிறாங்க சண்மதி. இதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.